Hamilton மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் 9க்கும் மேற்பட்ட சொகுசு வாகனங்கள் திருடப்பட்ட சம்பவம் தொடர்பாக 17, 18, 22 வயது இளைஞர்கள் மூவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இவர்கள் மீது மொத்தம் 70க்கும் மேற்பட்ட குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக ஹாமில்டன் போலீசார் தெரிவித்தனர். கடந்த ஆகஸ்ட் மாதம் ஆரம்பமாகிய ப்ரொஜெக்ட் பிளின்ஸ்டோன் எனும் சிறப்பு விசாரணைகளை அடுத்து இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹாமில்டனில் 2 இடங்களில் சோதனை நடத்திய போலீசார் வாகன பாதுகாப்பு அமைப்புகளை உடைக்க பயன்படுத்திய அதிநவீன மின்னணு சாதனங்களை கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட 17 வயது இளைஞன் மீது 40க்கும் மேற்பட்ட குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ள நிலையில் 18 வயது இளைஞன் மீது 30க்கும் மேற்பட்ட வாகன திருட்டு குற்றங்கள் சுமத்தப்பட்டுள்ளன. எனினும் இந்த இளைஞர்களினால் திருடப்பட்ட வாகனங்களை இன்னமும் மீட்கவில்லை என்று போலீசார் தெரிவித்தனர்.